1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு கலைஞர் உரிமை திட்டம் என்கின்ற வகையில் அந்த 1000 ரூபாய் நாம் இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். பெண்கள் எல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்தில் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். இன்றைக்கு ஏறத்தாழ 445 கோடி பயணங்கள் தமிழ்நாடு முழுவதும், ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 50 லட்சம் பெண்கள் நம்முடைய பேருந்தை பயன்படுத்துகின்ற விதத்தில் இன்றைக்கு அந்த திட்டத்தையும் அவர் கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் நம்முடைய விவசாய தோழர்களுக்கெல்லாம் அந்த மின் இணைப்பே வழங்காமல் இருந்தது. இன்னைக்கு ஏறத்தாழ இந்த 33 மாதங்களில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு நாம் மின் இணைப்பை வழங்கியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவை என்பதை நன்கு அறிந்த ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நம்முடைய மாநில உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவும் அவர்களிடம் 7.5 ஆண்டு காலம் கூட்டணியில் இருந்த அதிமுகவும் நம்முடைய மாநில உரிமைகள்லாம் எப்படி பறிகொடுத்தார்கள் என்பதை எடுத்து சொல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம் உங்களுக்கு உண்டு. ஆக அதை உணர்ந்து இன்னும் 10 நாட்கள் தொடர்ந்து ஓயாமல் உழைத்திடுவோம். ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணிக்கை வரும் பொழுது ஓட்டு போடும்போது இரண்டாவது இடத்துல இருந்த சுதா ஓட்டு எண்ணும் பொழுது முதலிடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்றார் என்கின்ற நல்ல செய்தியை நீங்கள் ஒவ்வொருவரும் தேடித்தர வேண்டும் என்று உங்களுடைய பாதமலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி.